Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை இன்னொரு குழந்தையோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நிலை மதிப்பெண்ணை தாண்டி சில விஷயங்கள் ஆயிடுச்சு. என்னன்னு சொன்னால், அந்த என் குழந்தை வந்து கொஞ்சம் உயரம் வந்து குறைவாக இருக்கிறாங்க, எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை வந்து உயரம் அதிகமாக இருக்காங்கன்னு சில பெற்றோர்களும், இல்லை என் குழந்தை ரொம்ப உயரமாக அளந்துட்டான் அதை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கம்மியாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு குறையும் இருக்கக்கூடிய மனநிலை உள்ள பெற்றோர்களை இன்றைக்கி நம்ம பார்க்கிறோம். இதற்காக நிறைய மருந்துகள் கூட வாங்கி கொடுக்குறாங்க. மருத்துவர் இதற்கான பிரத்யேக மருத்துவர்கள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அவங்க கிட்ட போய் மருந்துகளும் வாங்கி கொடுக்குறாங்க. இது எப்படி ஐயா, இது இந்த மாதிரி மாற்றம் வர முடியுமா? இது சாத்தியமா?
அதாவது உயரமாக இருப்பதும் குள்ளமாக இருப்பதும் கருவிலேயே தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது. கரு உருவாகும் பொழுதே தீர்மானிக்கப்படுகிற ஒரு விஷயம் இது. மரபணு சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் குள்ளமாக இருப்பவர்கள் உயரமாக வளர இயலாது. ஒரு அளவிற்குத்தான் அவர்கள் வளர்ச்சி என்றால் அவ்வளவுதான். உயரமாக இருப்பவர்களை குள்ளமாக்கவும் முடியாது. அது இந்த என்சைம்கள், ஜீன்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதனால் இதில் போய் நாம் தலையிடுவது என்பது தவறு. அது பிறப்பிலேயே தீர்மானிக்கப்படுகிறது. பிறப்பிலேயே தீர்மானிக்கப்படுகிறது. சில வீடுகளில் குள்ளமாகத்தான் இருப்பார்கள், சில வீடுகளில் உயரமாக இருப்பார்கள். ஒரு 4 பிள்ளை இருக்கும், அதில் ஒரு பிள்ளை மட்டும் உயரமாக இருக்கும். பார்த்தால் அவர்கள் சித்தப்பா உயரமாக இருந்திருப்பார், அவரது பெரியப்பா உயரமாக இருந்திருப்பார், அவர் தாத்தா உயரமாக இருந்திருப்பார். இது மரபணுக்களை கடத்தி வந்து தந்தை வழி மரபணுக்களின் மூலமாக அல்லது தாயின் மரபணுக்களின் மூலமாக. தந்தை வழி மரபணுக்கள் தான் 100க்கு 95% வேலை செய்யும். தாயின் மரபணு 5% தான். அதனால் குள்ளத்தை உயரமாக்கவோ உயரத்தை குள்ளமாக்கவோ முடியாது. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் வளர்ச்சி என்பது இல்லவே இல்லை. அது என்ன வயது என்று சொன்னால் 20 வயதிலிருந்து 22 வயது. அதற்கு மேல் மனிதன் வளர்ச்சி அடைவதில்லை. திருமணம் ஒரு 22 வயதுக்குள் நடந்தால் கல்யாண வளர்ச்சி என்று ஒன்று இருக்கிறது. திருமணம் ஆன பிறகு ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு வளருவாங்க. இது கல்யாண வளர்ச்சி என்றே சொல்லுவார்கள். உடல் பருமனும் அப்படியே, உடல் பருமனும் அப்படியே. இந்த இன்னொரு சமயத்தில் சொல்லுகிறேன். அதனால் குள்ளம் உயரமாகாது, உயரம் குள்ளமாகாது. அதற்காக மருத்துவம் பார்ப்பது என்பது தவறான விஷயம்.